மேச ராசி நண்பர்களே, இன்னைக்கு பயங்கர வெற்றி தான். தொட்டது எல்லாம் வெற்றி தான் இன்றைக்கி உங்களுக்கு. ஆனால் அதுக்கான இது போர் வந்து இன்றைக்கி நீங்கள் வந்து எல்லாத்துலேயும் போர் தான். எப்படின்னா போர்னாக்கா இப்போ எப்படின்னா பேச்சுவார்த்தை, சண்டை போடுறது, அது மட்டும் பண்ணி எப்படின்னா நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அதிர்ஷ்டமான நாள். அனுபவம் வந்து நீங்கள் பயங்கர வெற்றி இன்றைக்கி வந்து உங்களுக்கு இருக்குது. இன்றைக்கி வந்து ராசியான நிறம் சாம்பல் நிறம். ரிஷப ராசி நண்பர்களே, இன்னைக்கு அமைதியாக இருப்பீங்க. மன அமைதி இன்றைக்கி வந்து கொடுக்கும். பெரியவங்க அப்பா அம்மா மூலமாக உள்ள ஏதாச்சும் சின்ன சின்ன சண்டை சச்சரவு எல்லாம் நீங்கும். அவங்க மூலமாக நீங்கள் மகிழ்ச்சி கொள்வீங்க. அதிர்ஷ்டமான நாள். இன்றைக்கி நீங்கள் பிளான் பண்ணுறது எல்லாமே கரெக்டாக பிளான் பண்ணி வந்து நடக்கும். அதை மட்டும் அந்த டயத்துக்குள்ளே நடக்கும். இன்றைக்கி வந்து ராசியான நிறம் சாம்பல். மிதுன ராசி நண்பர்களே, இன்றைக்கி நீங்கள் பிளான் பண்ணி பண்ணுவீங்க, எல்லாம் கரெக்டாக நடக்கும். ஆனால் அதுக்குள்ளே எதிரிங்க அதிகமாக இருப்பாங்க. அவங்களோட நீங்கள் கொஞ்சம் எதிர்த்து போராடி தான் இன்றைக்கி எல்லா வேலையும் முடிப்பீங்க. ஆனால் கரெக்டாக நடக்கும். பிளான் படி பண்ணுறது இன்றைக்கி வந்து ஈஸியாக சுலபமாக வந்து முடியும். சின்ன சின்ன சண்டை சச்சரவு இருக்கும். ஆனால் அதுவும் பெருசாக இருக்காது. இன்றைக்கே சண்டை வந்து இன்றைக்கே அது முடிஞ்சிடும். இன்றைக்கி வந்து ராசியான நிறம் ப்ரௌன் நிறம். கடக ராசி நண்பர்களே, இன்னைக்கு மன அமைதி இருக்கும். ஏதாச்சும் ஒரு இது காரியம் நீங்கள் இன்றைக்கி வந்து பண்ணுறீங்க அப்படின்னா அதில் தெளிவாக இருந்து எல்லாத்தையும் நல்லபடியாக முடிப்பீங்க. இன்றைக்கி தனி வந்து கான்ஃபிடென்ட் வரும், தனியாகவே வந்து பண்ணிடலாம் அப்படின்னு. இன்றைக்கி ராசியான நிறம் பழுப்பு நிறம். கன்னி ராசி நண்பர்களே, இன்றைக்கி பல் டாக்டரு கண் டாக்டருக்குன்னா இருக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி நல்லபடியாக அமையும் இந்த நாள். இன்றைக்கி அப்பா பேச்சை கேட்டு வந்து நடக்கிறது நல்லது. அதே மட்டும் பணம் புழக்கம் இன்றைக்கி அதிகமாக இருக்கும். நீங்கள் கடன் வந்து கேட்டிருந்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வீடு தேடி அவங்களே வந்து கொடுத்துட்டு போவாங்க. இன்றைக்குள்ள ராசியான நிறம் சாம்பல் நிறம். கன்னி ராசி நண்பர்களே, இன்றைக்கே அற்புதமான நாள். இன்றைக்கி அரசாங்கம் மூலியமாகவோ இல்லை நீங்கள் இப்போ வேலை பார்க்குற இடத்துல பாஸ் மூலியமாகவோ இன்றைக்கி ஏதாச்சும் நீங்கள் அவங்க காசு வந்து கொடுக்கணும் அப்படின்னா அது வந்து இன்றைக்கி வந்து தேடி வரும் உங்களை.
அதே மட்டும் நீங்கள் இப்போ ஏதாச்சும் வந்து டாக்டருக்கு எதுவும் நீங்கள் படிச்சிருக்கீங்க, நீங்கள் டாக்டராக இருக்கீங்க, இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பேஷண்ட் எல்லாருமே குணமாவாங்க. நீங்கள் ஏதாச்சும் மாத்திரை எழுதி கொடுக்குறீங்க, இப்போ உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லினாக்க அவங்களுக்கே வந்து உடனே குணமாகும். இன்றைக்கி வந்து என்ன நிறம் வந்து ராசியான நிறம்னா கருப்பு நிறம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைக்கி நீங்கள் வெளிநாடு வந்து பயணத்தை ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா இன்றைக்கி வந்து கண்டிப்பாக நடக்கும். இன்றைக்கி நைட்டுக்குள்ளே நீங்கள் வெளிநாட்டுக்கு வந்து போயிடுவீங்க. அமெரிக்கா, கனடா அது போல் நாட்டுக்கு நீங்கள் வந்து போவீங்க. இந்த நாள் வந்து தொட்டது எல்லாமே நடக்கும். இந்த நாளைக்கு உள்ள நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசி நண்பர்களே, இன்றைக்கி நீங்கள் கோவிலுக்கு போவீங்க, ஆன்மீக பயணம் மேற்கொள்வீங்க. நீங்கள் இன்றைக்கி கோவிலில் தான தர்மம் வந்து பண்ணுவீங்க, இல்லாட்டி அன்னதானம் பண்ணுவீங்க. எல்லாமே இன்றைக்கி வந்து நல்லபடியாக நடக்கும். இன்றைக்கி நீங்கள் பண்ணுறது இந்த வருஷம் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து எல்லாமே நல்லா இருக்கும். ஆன்மீக பயணம் இன்றைக்கி நீங்கள் அதிகமாக பண்ணுவீங்க. உள்ள கலர் வந்து ஊதா கலர். தனுஷ் ராசி நண்பர்களே, இன்றைக்கி எல்லாமே வந்து நல்லபடியாக அமையும். நீங்கள் எல்லாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட், எல்லாச்சும் முதலீடு நீங்கள் வந்து போட்டிருந்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எல்லாமே டபுளாக வந்து கிடைக்கும். இன்றைக்கி நஷ்டங்கிறதே இருக்காது, எல்லாமே லாபம்தான் உங்களுக்கு. இன்றைக்கி உள்ள நிறம் பச்சை நிறம். மகர ராசி நண்பர்களே, இன்றைக்கி நீங்கள் மேக்ஸிமம் யாருக்கும் ஹெல்ப் பண்ணக்கூடாது. நீங்கள் யாராச்சும் இப்போ ஹெல்ப் பண்ணுறீங்க, யாராச்சும் பிரச்சனை இருக்காங்க, சரி போய் ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணிங்கனாக்க அவங்களே திரும்பி இன்றைக்கி எதிரியாக மாறுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால மேக்ஸிமம் இன்றைக்கி ஹெல்ப் பண்ண நீங்கள் பண்ணவே கூடாது, அதுதான் நல்லது. இன்றைக்கி வந்து ராசியான நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி நண்பர்களே, இன்றைக்கி நீங்கள் காலைல ஏஞ்சோடனே சூடு பண்ணி தண்ணி குடிங்க. அதுலேருந்து எல்லாமே ஆகும், அமோகமாக வந்து நடக்கும். தேவையில்லாமலே எந்த பிரச்சனையிலையும் தலையிடாதீங்க. இன்றைக்கி நீங்களாக இன்வால்வ் ஆவீங்க, ஏதாச்சும் சண்டை நடக்கும், நீங்கள் தேவையில்லாமலே இன்வால்வ் ஆவீங்க. அதெல்லாம் இன்றைக்கி நீங்கள் வந்து பண்ணாமல் இருந்தால் இந்த நாள் வந்து இனிய நாளாக அமையும். இன்றைக்குள்ள ராசியான நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி நண்பர்களே, இன்றைக்கி நீங்கள் ஏதாச்சும் தொழிலில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அதில் வந்து லாபம் கிடைக்கும். ஆனால் குடும்பத்தில் உள்ள சண்டை, அப்புறம் சச்சரவு, அண்ணன் தம்பி சண்டை சச்சரவுனா கொஞ்சம் இழுத்துக்கிட்டே போகும், அவங்களும் தூரமாக போயிட்டுருப்பாங்க. ஆனால் மற்றபடி தொழிலில் இன்றைக்கி நல்லா இருக்கும்.
இன்றைக்கி நீங்கள் வந்து மன அமைதியாக இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து மன அமைதிக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால வந்து நீங்களே அமைதியாக இருந்துக்கணும். இன்றைக்கி உள்ள ராசியான நிறம் பச்சை நிறம்.